சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலுக்கு பேரிடி, ஈரானுக்குள் நுழையும் சீன போர் விமானங்கள், அமெரிக்காவை சீண்டிய ஹவுதி முகங்கொடுக்க நேர்ந்த பேரிழப்பு, போர் முடிவுக்கு வருகிறது முதல் முறையாக தெரிவித்த உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, பிரான்சில் சிறப்பு போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ள உக்ரைன் படைகள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடைபெறுவதற்காக இரு தரப்பினரும் பலத்தை அதிகரித்து போருக்காக தங்களை தயார்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்படுகின்ற யுத்தம் பாரிய அளவிலான தாக்கத்தை மத்திய கிழக்கில் ஏற்படுத்தக்கூடும் என உலக நாடுகளின் தலைவர்களும் அரசியல் ஆர்வலர்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலை சமாளிப்பதற்காக ஈரானுக்கு சீனா நூறு போர் விமானங்களை வழங்கவும் வாய்ப்புள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. பலஸ்தீனத்தின் காசா மீதான போர் மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதல், ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்தே ஹமாஸ் தலைவரை கொலை செய்தது, லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லா தலைவரை வீழ்த்தியது போன்ற இஸ்ரேலின் அதிரடியான செயல்களால் ஈரான் கடும் சினம் கொண்டுள்ளது. இதனால் சமீபத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமானப்படையினர் ஈரானுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலை நடத்தினர். இதனால் தற்போது இஸ்ரேல் ஈரானிடையே பெரும் பதற்றம் என்பது நீடித்து வருகிறது. இஸ்ரேல் ஈரான் மோதலை பொறுத்தவரை சீனா ஈரான் பக்கமும் அமெரிக்கா இஸ்ரேல் பக்கமும் உள்ளது. இதற்கிடையே சீனாவால் இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது சீனாவும் பாதுகாப்பு துறையில் அதிக சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது. கடற்படை, விமானப்படையில் நவீன தொழில்நுட்பங்கள் என்பது சீனாவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அண்டையில் சீனாவில் கூஹாய் நகரில் விமான கண்காட்சி ஒன்று நடைபெற்றது. இந்த விமான கண்காட்சியில் ஈரான் விமானப்படை commander brigadier general Hamid Vahedi பங்கேற்று பார்வையிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரான் விரைவில் சீனாவிடமிருந்து பல விமானங்களை வாங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் ஈரான் விமானப்படையில் அதிநவீன விமானங்களை சேர்ப்பது முக்கியம். அந்த வகையில் சீனாவின் ஜே டென் சி ரக விமானங்களை இணைத்தால் ஓரளவு இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுக்க முடியும் என்று ஈரான் நினைக்கிறது. இதனால் ஈரானுக்கு உதவி செய்வதன் மூலம் சீனாவால் இஸ்ரேலுக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. காசா மக்களுக்கு ஆதரவாக செங்கடலில் தாக்குதல் நடத்தி வரும் ஏமனில் உள்ள ஹவுதிகளின் இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான இரண்டாவது இரவு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹவுதிகளின் முக்கிய மூன்று இலக்குகளில் உள்ள ஏராளமான ஆயுத சேமிப்பு வசதிகளை குறிவைத்து போர் விமானங்கள் உதவியுடன் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த இலக்குகளில் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் உள்ள கப்பல்களை தாக்குவதற்கு ஹவுதிகள் பயன்படுத்தும் மேம்பட்ட பாரம்பரிய ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உலகின் பரபரப்பான நீர்வழி பாதைகளில் ஒன்றான செங்கடலில் பல மாதங்களாக அமெரிக்கா உட்பட முக்கிய நாடுகளின் கப்பல்களை குறிவைத்த ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போருக்கு பதிலாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அறிவித்திருந்தனர். ஹவுதி, ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அனைத்தும் ஈரான் தலைமையிலான கூட்டணியின் ஒரு பகுதியாக செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தப் போவதில்லை என்று ஹவுதிகள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் மூத்த ஆலோசகரான அலி லரியானி ஹிஸ்புல்லாவின் உயர் அதிகாரிகளை சந்திக்க லெபனானில் இருப்பதாக Saudi T V channel Al Hadath நேற்றிரவு செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்து லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படை கடந்த வியாழன் அன்று தெற்கு லெபனானின் ஷாமாவில் உள்ள மேற்கு துறை தலைமையகத்தின் மீது பீரங்கி தாக்குதல் நடத்தியதாக கூறியது. இந்த தாக்குதலின் போது அமைதி காக்கும் படையினருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் அவர்களின் ஒரு தளத்திற்கு மட்டுமே சிறிய சேதம் மட்டுமே ஏற்பட்டது என்றும் யுனிஃபில் ஒரு அறிக்கையில் மேலும் கூறியது. தொடர்ந்து உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தொடுத்துள்ள போர் மிக விரைவில் முடிவுக்கு வருவதாக அந்த நாட்டின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி முதல் முறையாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவாகியுள்ள நிலையில் அவரது அழுத்தத்தின் காரணமாக போர் முடிவுக்கு வருவதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், போர் மிக விரைவில் முடிவுக்கு வருகிறது, ஆனால் அது எப்போது என்பது உறுதி செய்யப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் அவர் முன்னெடுக்கும் அணியின் கொள்கை அடிப்படையில் போர் மிக விரைவில் முடிவுக்கு வருகிறது என்றார். மேலும் உண்மையான அமைதி உக்ரைன் மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அவர் அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரே உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று தேர்தல் பரப்புரையின் போது டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். தமக்கு வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் போதும் உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர என பலமுறை அவர் தேர்தல் பரப்புரையின் போது குறிப்பிட்டிருந்தார். தற்போது ஜெலன்ஸ்கியும் போர் முடிவுக்கு வருகிறது, மிக விரைவில் முடிவுக்கு வர இருக்கிறது என தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி உக்ரைன் போர் தொடர்பில் ட்ரம்ப் எடுக்கும் முடிவை பொறுத்தே தங்களின் அடுத்த நகர்வு இருக்கும் என்றும் உக்ரைன் சூசகமாக தெரிவித்திருந்தது. இதனால் ட்ரம்ப் ஆயுதம் வழங்க மறுத்தால் அல்லது தங்களுக்கு ஆதரவளிக்க மறுத்தால் ரஷ்யாவில் அணுகுண்டு வீசும் முடிவுக்கும் உக்ரைன் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜப்பானில் அமெரிக்கா வீசிய அணுகுண்டின் பத்தில் ஒரு பங்கு வலுவான அணுகுண்டு ஒன்றை தயாரிக்கும் நடவடிக்கைகளையும் உக்ரைன் முன்னெடுக்க இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. ஆனால் உக்ரைனுக்கு பில்லியன் கணக்கிலான ஆயுதம் மற்றும் நிதியை வழங்குவதை விட போரை முடிவுக்கு கொண்டு வருவதே புத்திசாலித்தனம் என டொனால்ட் ட்ரம்ப் கருதுவதாக கூறப்படுகிறது. இதன் பொருட்டே உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர அவர் விரும்புவதாக கூறுகின்றனர். தொடர்ந்து சமீபத்திய காசா நிலவரங்களை நோக்கினால் வடக்கு காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள பல குடியிருப்பு கட்டடங்களை இஸ்ரேலிய தரைப்படைகள் இடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசாவின் பெய்ட் லஹியா நகரில் பலஸ்தீனியர்கள் மீது விமானப்படை தாக்குதல் நடத்தியதில் மூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய பீரங்கிகள் வடக்கு காசாவில் உள்ள அஸ் சஃப்தாவி பகுதியில் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இதனால் சிவில் உள்கட்டமைப்புக்கு கணிசமான சேதம் ஏற்பட்டுள்ளது. காசா நகரின் ஷுஜேயா பகுதியில் குடியிருப்பு கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் பல பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மத்திய காசாவின் நுசிராத் அகதிகள் முகாமின் கரையோரத்தில் கடற்படை போர்க்கப்பல்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளன. எகிப்தின் எல்லையான பிலடெல்பி காரிடார் பகுதியை ஒட்டிய தெற்கு காசாவின் ரஃபா நகரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை இஸ்ரேலிய படைகள் இடித்து தள்ளுகின்றன என களத்தில் இருக்கின்ற செய்தி நிறுவனங்கள் தகவல் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் உக்ரைன் படை வீரர்கள் பிரான்சில் சிறப்பு போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்யாவுக்கு சார்பாக வடகொரியா வீரர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரான்சில் உக்ரைன் வீரர்கள் தீவிர ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரான்சில் முதல் உலகப் போரின் போது பிரான்ஸ் படைகளும் ஜெர்மன் படைகளும் மோதிக்கொண்ட இடத்தில் இந்த போர் பயிற்சி நடைபெறுகிறது என செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பதுங்கு குழிகளில் போர் செய்வது தொடர்பில் இந்த போர் பயிற்சி நடைபெறுகிறது. போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த போர் நிறுத்தம் ட்ரம்பினுடைய அழுத்தத்தினால் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் உக்ரைன் சார்பாக ட்ரம்ப் எடுக்கும் முடிவுகளிலேயே இந்த போர் நிறுத்தம் தங்கியுள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் உக்ரைன் வீரர்களின் தீவிர ராணுவ பயிற்சி தொடர்ந்து போரில் ஈடுபடுவதற்கான ஒரு அறிகுறியாக காணப்படுகின்றது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.